Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இந்த வீடியோ உண்மையாக ஒரு அற்புதமான வீடியோ. என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் சில நேரத்தில் நல்லா இருப்போம், சில நேரத்தில் கஷ்டத்தில் இருப்போம், சில நேரத்தில் ஓஹோன்னு இருப்போம், சில நேரத்தில் என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்போம். இப்படி நம்ம வாழ்க்கை பயணம் மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கெல்லாமே காரணம் கிரகங்கள் தான். நம்ம பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்ததுன்னா அது நமக்கு அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தோஷங்களையும் கொடுக்கும். ஒருவேளை நம்முடைய முற்பிறவி பலனாக விட்டக்குறை தொட்டக்குறையாக ஏதாவது பாவங்கள் கெடுதல்கள் செஞ்சுட்டு நம்ம இந்த காலகட்டத்தில் பிறக்கும்போது அந்த கிரக அமைப்புகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துடும். அந்த பாவங்களுக்கான தண்டனையை பரிகாரங்களை இந்த காலகட்டத்தில் இந்த பிறவியில் நம்ம செஞ்சாகணும். அப்போ அதற்கான கிரகங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? இப்போ கும்பராசி நண்பர்களுக்கு பிறக்கும்போது எந்தெந்த கிரகங்கள்லாம் நல்ல கிரகங்களாக, யோகங்கள் தரக்கூடிய கிரகங்களாக, அதிர்ஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுபோல் எந்த கிரகங்களுக்கு நம்ம பரிகாரங்கள் செய்யணும், பயந்துக்கிட்டு இருக்கணும், அல்லது எப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கும்பராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே மன உறுதியோடு இருப்பீங்க. எத்தனை தோல்விகள் வந்தாலும் அதுக்கெல்லாம் அசரவே மாட்டீங்க. உங்களை தான் சோர்வடைய வைக்கவே முடியாது. உங்களுக்குள்ளார முழுசாத்தியை அணைஞ்சாலும் அந்த புகைச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த புகைச்சலால் சின்ன துளி நெருப்பு உருவாகும். அதிலிருந்து காட்டுத்தீ அளவுக்கு உருவாகக்கூடிய வலிமை உங்கள்கிட்ட இருக்கு. எத்தனை அவமானங்கள், அசிங்கங்கள், பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதை எதிர்கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை திறமைகளும் பவர்களும் உங்களுக்கு இருக்கிறது. இது அதிகபட்ச மிகைப்படுத்தப்பட்டு நம்ம சொல்லலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதெல்லாம் கம்மி. அலசி ஆராய்ஞ்சோம்னா கும்பராசி மிக பிரம்மாண்டமான ராசி அப்படின்னு சொல்லலாம். மிக மர்மமான ராசி. அதை புரிஞ்சுக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும், எப்பொழுதுமே புகழில் இருக்கணும், எப்பொழுதுமே கோடீஸ்வரராக இருக்கணும், எப்பொழுதுமே சில கனவுகளோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் கும்பராசி. கும்பராசியை நம்பலாம். மலை மாதிரி நீங்க கும்பராசியா இருந்தாலும் உங்க கூட இருக்கிற கும்பராசி நண்பர்களை மலை மாதிரி நம்பலாம். அவ்வளவு நம்பிக்கையானவர்கள். ஒரு காலத்திலையும் துரோகம் செய்யவே மாட்டார்கள். ஏன்னா அந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது அவங்க ரத்தத்திலே ஊறி போயிருக்கு. எந்த விஷயம் பாவம், எந்த விஷயம் புண்ணியம், எதை நம்ம வாழ்க்கையில செய்யவே கூடாது, எதை நம்ம வாழ்க்கையில செய்யணும் அப்படின்னு பிரித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கும்பராசி நண்பர்கள். அவர்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் அவங்க தப்பான வழிக்கு போக மாட்டாங்க, தவறான வழிகளை தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு செயலையும் செய்யணும் அப்படின்னா ரொம்ப அதிகமாக பயப்படுவாங்க. ஆனால் எதிரியை கண்டு பயப்படவே மாட்டாங்க, துரோகியை கண்டு பயப்படவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி அநியாயம், தர்மத்தை மீறுறது, சட்டத்துக்கு புறம்பா விஷயங்கள் நடக்கிறது, அடுத்தவங்க வயிற்றுல அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு காலமும் கும்பராசி நண்பர்களுக்கோ தோழிகளுக்கோ பிடிக்காத விஷயம். இவர்களுடைய இந்த குணத்துக்காகத்தான் இளமை காலங்களில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும், கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இப்படி எத்தனை பிரச்சனைகள் சந்தித்தாலும் அந்த திருமணத்துக்கு அப்புறம் அவர்களுடைய வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். சொர்க்கத்தையே பார்த்துட்டு வந்துருவாங்க. ஆனாலும் அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கும். நினைச்சதை சாதிப்பாங்க. அதே நேரத்துல சில துரோகங்கள் நடந்து வீழ்வாங்க, திரும்பவும் எழுவாங்க. இவர்களுடைய வலிமையை நம்ம சொல்றதுக்கு வார்த்தைகளால் இருக்கவே முடியாது. நீங்க உண்மையா கும்பராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். இதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. முற்போக்கான எண்ணம் உங்களுக்கு உண்டு. எதையுமே சின்ன பிள்ளைத்தனமா யோசிக்கவே மாட்டீங்க. அப்படி யாராவது நடந்துக்கிட்டாங்கன்னா அலட்சியப்படுத்திடுவீங்க. பரவாயில்ல விடு, அவங்களுக்கு புரிஞ்சது அவ்வளவுதான், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், எதுக்காக நம்ம போய் மல்லு கட்டிட்டு இருக்க முடியுமா, சீக்கிரம் புரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் படைத்த மனிதர்கள் கும்பராசி நண்பர்களும் தோழிகளும். அப்ப கும்ப ராசிக்கு கும்ப லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். அதனாலதான் அவர்களுடைய அதிபதி மாதிரியே இவங்களும் நீதி, நேர்மை, அன்பு, தானங்கள் செய்யறது, இந்த உணர்வுகளை பெற்றிருப்பார்கள். பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதியும் அவர்தான், சனி பகவான் தான். அதனால என்ன நினைச்சாலும் சரி, இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கலாம், தூங்கறதுக்கு ஒரு இடம் இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த இடமில்லாத ஒரு இடத்துல தூங்கினாலும் அவர்கள் அந்த இடத்துல காண்ற கனவு ஒரு நேரத்துல பலிக்கும். மிக பிரம்மாண்டமான கனவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில இதெல்லாம் நடக்காது அப்படின்னு யார்ட்டையாவது சொன்னீங்கன்னா சொல்லுவாங்க. அது மாதிரியான கனவாக இருந்தாலும் கும்பராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அந்த கனவு நிறைவேறும். எப்படி? சாப்பாட்டுக்கே வழி இல்லாம, தூங்கறதுக்கு இடம் இல்லாம ஒரு இடத்துல தூங்கினாலும் அங்கு வரக்கூடிய கனவு பலிக்கும் அப்படிங்கிறது தான். அது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரி. அதிக வருமானம், அதிக செல்வம், அதிக புகழை அடையக்கூடிய காலகட்டம் வரும். இன்னைக்கு தோல்வி துரோகங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல தொழில் இல்லையா? நல்ல வேலை இல்லையா? உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு அந்த தொழில் வேலை. எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் வருகிறது. ஆடம்பரமான வாழ்க்கையை உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க வாழ போறீங்க. ஏன்னா சனி பகவான் லக்னம் பனிரெண்டில் ஆட்சி பெற்றாலும் ஒன்பதில் உச்சம் பெற்றாலும் எப்பொழுதுமே நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது உண்டு. அதை பத்தி கவலைப்படவே வேண்டியதில்லை. ஆயுளுக்கு எந்த ஒரு கவலையும் கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தைரியமா நின்று விளையாடலாம். உங்களுக்கான எதிர்காலம் அருமையா இருக்கு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எதுவா இருந்தாலும் மேன்மை, முன்னேற்றம், அபிவிருத்தி, ஆதாயம் உண்டு. உங்க வாழ்க்கையில எப்பயா இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க. சொகுசான வீடு, ஆடம்பரமான வாகனம், சமூகத்தில் பெரிய புகழ், பெரிய குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், வசதியான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு எப்பொழுதுமே இல்லைனாலும் எப்பொழுதாவது ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அதை பிடித்து கொண்டீர்கள் என்றால் இங்க ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். சனி பகவான் உங்கள் அதிபதி. இப்படி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, வசதியான வீடு, சொகுசான வாகனம்லாம் அமைஞ்சது அப்படின்னா இது எப்படி உங்களுக்கு அமையணும் நல்லா யோசிச்சுங்க, கேட்டுங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில் நேர்மையா இருக்கணும். ஆன்மீகத்து வழியில அது வந்திருக்கணும். கிடைக்கிற வருமானத்திலேயோ செல்வத்திலேயோ கொஞ்சம் நல்லது செய்யணும், தான தர்மங்களை செய்யுங்க. இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சு நீங்க வாழ்க்கையில உயர்ந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை விட்டு அது எத்தனை சந்ததியாக இருந்தாலும் சரி அது நீடித்து நிலைக்கும். இந்த காலகட்டத்திலேயே உங்களுடைய அந்த புண்ணியம் செய்திருக்கிற ஜென்மத்தை அனுபவித்து விடுவீர்கள். இதை மட்டும் செய்யுங்க. வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷமா, மிகப்பெரிய கோடீஸ்வரனா, மகிழ்ச்சியா, நிம்மதியா வாழணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசை. எவ்வளவுதான் ஆசையா இருந்தாலும் இந்த விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் பல பேர் ஆசைப்படுறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது. ஆனா சில பேருக்கு நடக்குதே. அதற்கு முன்வினை பலன்கள் தான் சாதகமா இருக்கணும். முன்வினை பலன்கள் அப்படிங்கும்போது நம்முடைய முற்பிறவியிலோ முன்னோர்களோ நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கும் போது, நாம நல்ல வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, தானங்கள் செய்து வாழ்ந்திருக்கும் போது இந்த பிறவியில சுகபோக வாழ்க்கையை நம்மளால அனுபவிக்க முடியும். பரம ஏழையாக கஷ்டங்களோடு, துரோகங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, குடும்ப பிரச்சனைகளோடு, பிரிவுகளோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா எங்கேயோ நம்ம தப்பு செஞ்சிருக்கோம். நம்முடைய முன்னோர்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள். நம்முடைய முன்வினை பலன்கள் இல்லாம இந்த வாழ்க்கையில சந்தோஷமா வாழவே முடியாது. அந்த கடனை தீர்க்காம இங்க நம்ம சந்தோஷமா கடன் இல்லாம வாழ முடியாது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற சொல்லுக்கேற்பது மாதிரி அந்த முன்ஜென்ம கடன்கள், நம்ம செய்த பாவ வினைகளுக்கேற்ற அந்த கடன்களை நம்ம அடைக்கலைன்னா இந்த ஜென்மத்துல நம்ம நிம்மதியா வாழ முடியாது. இதுதான் காரணம். அதுக்கேற்றது போல நம்ம பிறக்கிற வேலையில எப்படி நம்முடைய முற்பிறவியில எப்படி வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதனாலதான் இந்த பிறவியில நம்ம நேர்மையா வாழ்வோம், அடுத்தவன் வயிற்றுல அடிக்க வேண்டாம், தானம் செய்வோம் அப்படின்னு நம்ம தலையில அடிச்சுக்கிறது சொல்லி சொல்லி நம்முடைய முற்பிறவி பலனுக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற வேலையில கிரக நிலைகள் அமையும். உங்களை கோடீஸ்வரனா வாழ வைக்கணுமா, பிறக்க வைக்கணுமா, அல்லது பிரச்சனைகளுக்கு இடையில் ஏழ்மையான குடும்பத்துல பிறக்க வச்சு கஷ்டங்களை, நோய்களை, துன்பங்களை, துரோகங்களை கொடுக்கணுமா அப்படிங்கிறது நம்முடைய முற்பிறவிக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற நேரத்துல கிரக நிலைகள் உருவாகும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தர்ற கிரகங்கள் இந்த இடம் தான் மிக முக்கியமானது. என்னதான் நமக்கு கெட்ட கிரகங்கள் வேலை செஞ்சாலும் நமக்குன்னு அதிர்ஷ்ட கிரகங்கள் இருக்கும். என்னதான் கெட்டவனா இருந்தாலும் அவனுக்குள்ளாரையும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். என்னதான் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளாரையும் ஒரு கெட்ட விஷயம் இருக்கும். இது உலக நியதி, யாராலும் மாற்ற முடியாது. யாராவது இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதுபோல எவ்வளவு பெரிய கெட்ட கிரகங்கள், கெட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும், கிரகங்கள் அமைந்தாலும் நமக்குன்னு நாலு நல்லவங்க இல்லாமலா போயிடுவாங்க. அதுபோல நம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தரக்கூடிய கிரகங்கள் எது? இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிடம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடமும் ஐந்தாம் வீட்டோனும் ஐந்தாம் வீட்டு காரகத்துவம் கொண்ட கிரகமும் நவக்கிரகங்கள்ல முதல் சுப கிரகமான குருவும் வலுத்திருந்தால் யோக பாக்கியங்கள் அவன் கோடீஸ்வரனாக, மிகப்பெரிய புகழ் பெற்றவர்களாக, செல்வந்தரர்களாக, யாராலையும் அழிக்க முடியாத வீரர்களாக, பெரிய சகாப்தமாக அவர்கள் வாழ்க்கை உருவாகும், ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்ற சாஸ்திரம். அதாவது ஐந்தாம் இடம். அது மட்டும் இல்லாம திரிகோண ஸ்தானங்களாகிய ஒன்று ஐந்து ஒன்பது இடங்களும் கேந்திர ஸ்தானங்களாகிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்களும் நல்ல நிலையில இருந்துச்சுன்னா, மழை கேள்விப்பட்டிருப்பீங்களா, மழை அது போல பணமழை பெய்யும் யோகங்கள். திடீர்னு நீங்க கோடீஸ்வரனா ஆவீங்க, திடீர்னு புகழ் பெறுவீங்க, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடமும் திரிகோண ஸ்தானங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடமும். இன்னொரு விஷயங்க, இப்ப புரியுதுங்களா நம்ம வாழ்க்கை எது சம்பந்தப்பட்டது? இதைத்தான் எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல வருது. எது சம்பந்தப்பட்டது? இந்த பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது. இயற்கைக்கும் ஆன்மீகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கான், நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா இதுதான் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதனால என்னதான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், ஜோசியத்தை நம்ப மாட்டேன், என்னுடைய உழைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த இயற்கை, பிரபஞ்சம், முற்பிறவி, அதனுடைய கர்ம வினைகள், அது இல்லாம ஒரு மனுஷனால் பிறக்கவும் முடியாது, நிம்மதியா வாழவும் முடியாது, நிம்மதியா கூட சாகவும் முடியாது. அதனால ஆன்மீகமும் இயற்கையும் அறிவியலும் மிக மிக முக்கியம். எல்லாமே கலந்துருக்கிறது தான் உலகம். ஆன்மீகம் இல்லைன்னு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த அறிவியலாளர்கள். அறிவியல் தான் இருக்கு, ஆன்மீகங்கிறதே இல்லை. அதுக்கு ஆதாரம் இருக்கா? ஒரு சின்ன கேள்வி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்வி. ஏப்பா உயிரை நீ எடுத்து காட்டுப்பா, உடம்புல இருந்து உயிரை நீ ஆதாரமா காட்டு, அதை நான் பார்க்கணும். உன் அறிவியலால அதை நிரூபிக்க முடியுமா? உயிர் இங்கதான் இருக்கு, உயிர் இங்கதான் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி தெரியுது உயிர், சொல்ல முடியுமா? முட்டாள்தனமா இல்ல? அதைத்தான்ப்பா சொல்றோம். ஆன்மீகமும் அப்படிதான். நமது உயிரை எப்படி நம்மளால பார்க்க முடியாதோ, கேட்க முடியாதோ, உணர உணரத்தான் முடியும். அது போலத்தான் இந்த ஆன்மீகமும். உணர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் ஆன்மீகம்னா என்னன்னு. இந்த ஆன்மீக பலம் மட்டும் நல்ல கிரகத்தோடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அதை விட ஒரு பாக்கியமான பிறப்பு இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காது. அதுபோல என்னதான் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் இந்த ஆன்மீக பலத்தால் அற்புதமான கிரகங்களாக மாற்ற முடியும். அப்ப அந்த தெய்வீக உணர்வும், உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற உயர்ந்த குணமும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், ஒரு உயிர். அப்ப எதையோ இந்த உலகத்துல நீங்க சாதித்தே ஆக வேண்டும். இந்த கடவுள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உயிர் அப்படின்னு நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு உழைப்பு முக்கியமோ அதுபோல ஆன்மீகமும் முக்கியம். இப்ப நம்ம சொன்ன விஷயத்திலிருந்து ஓரளவுக்கு புரிந்தவங்களுக்கு இப்ப நான் சொல்றது புரியும். நம்ம வீட்டுல இது இல்லாம இருக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பங்களில் கஷ்டங்களில் இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த விஷயங்களுக்கு உண்டு. இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். ஏழு வகையான திரி, பஞ்சு திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த ஏழு வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டா இல்லைன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெய் ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். அதனால இப்ப கும்பத்துக்கு ஒரு அற்புதமான கிரகம், நல்ல காலத்தை நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா சுக்கிரன் முதல் இடத்துல இருப்பார். சனி அதிபதி தான். என்னன்னா சனி நீதி நேர்மையை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். நீங்க ரொம்ப நல்லவரா வல்லவரா நீதியோடு நேர்மையோடு அன்னதானம் செய்யக்கூடிய மகாபிரபுவா வாழ்ந்தீங்க அப்படின்னா அவரை மாதிரி கொடுக்கறது வேற யாருமே இல்லை. அள்ளி கொடுப்பார். ஆனாலும் எப்பொழுதுமே உங்களுக்கு கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருப்பவர் சுக்கிர பகவான். ஏன்னா அவர் தான் சுகபோகங்களுக்கு அதிபதி, ஆடம்பரத்துக்கு அதிபதி, கனவுகளை நனவாக்கக்கூடிய அதிபதி. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் அடைவீங்க. அதே நேரத்துல சந்திரன், செவ்வாய், குரு இவர்களால தொல்லைகள் உங்களுக்கு இருக்கும். சந்திரன், செவ்வாய், குரு இந்த நவக்கிரக நாயகர்களால தொல்லைகள் இருக்கும்.
அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சந்திரன் புத்திக்காரகன், செவ்வாய் யோகக்காரகன், குரு செல்வத்துக்கு காரகன். இவர்களுக்கெல்லாம் மந்திரங்களை உச்சரித்து பரிகாரங்களை செய்யும்போது நமக்கு எந்த ஒரு பாதகத்தையும் செய்ய மாட்டாங்க. நல்லா யோசிச்சு எந்த இடத்துல எதை செய்கிறோம், பேசக்கூடாத இடத்துல வாயை முடிப்போம், பேச வேண்டிய இடத்துல கம்மியாக பேசுவோம், செயல் அதிகமாக காட்டுவோம், உழைப்பு காட்டிக்கிட்டே இருப்போம் அதிகமாக. இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசித்து செய்யும்போது இந்த மூவரும் உங்களுக்கு துணையாக தான் இருப்பாங்க. அதனால் அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பரிகாரங்களை செஞ்சுக்கிங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டகாலம், கடன் பிரச்சனை ஓவர் ஆயிடுச்சு, கடன் கொடுத்தவர்கள் ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, நிம்மதி இல்லை, ஊரை விட்டு ஓடி போகலாமா அப்படின்னு நினைக்கிறோம், குடும்பத்தில் பிரச்சனை வந்து பிரிவுகள் வரப்போகுது, வேலை சரியாக அமையல, ஏதோ ஒரு வேலை கிடைச்சாலும் அது உடனே போயிடுது, தொழில நஷ்டம், வெளிநாட்டுக்கு போனால் உடனே திரும்பி வரும், சினிமா துறை நினைச்சதை சாதிக்க முடியல, அரசியலில் உள்ளடி வேலை நடக்குது, வேணாண்டாப்பா சாமி அப்படின்னு வெளியே வர வேண்டியதாக இருக்குது, அரசு துறையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, நேர்மையாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவர்களுக்கான பரிகாரங்களை செய்யுங்க, நல்ல பலனை கொடுப்பார்கள். பரிகாரங்கள் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. எப்பொழுதுமே இறைவன் கிட்ட நம்ம முறையிட்டு கொண்டே நீயே கதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேர்மையாக இருக்கிறோம், நல்லா உழைக்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு கிரகமும் நமக்கு பாதகமாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்குங்க. திரும்ப அந்த கிரகங்களை திட்டாதீங்க. ஒரு எடுத்துக்காட்டு தான், ஒரு வலிமையானவன் ஒரு வலிமையற்றவனை அடிக்கும்போது, சரி நம்ம நேரம் அப்படி, நம்ம ஏதோ தப்பு செஞ்சிருக்கோம், தப்பு செய்யலைன்னா கூட நமக்கு வலிமை இல்லை, அதை பயன்படுத்திக்கிட்டு வலிமையானவன் அடிக்கிறான், இல்லைன்னா ஏதாவது நல்லதுக்கு அடிப்பானோ, இல்லைன்னா ஏதாவது கொடுக்கறதுக்கு அடிக்கிறானோ அப்படின்னு யோசிப்போம். வலிமையானவன் அடிக்கும்போது நம்ம திருப்பி அடிக்கிறோம், எழுத்து நிற்கிறோம் அப்படின்னா அங்கே இன்னும் அடி பலமாக இருக்கும். அப்போ ஒரு மனுஷனே அப்படின்னா கிரகங்கள் இதெல்லாம் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றது மாதிரி கொடுக்கக்கூடிய தண்டனைகள் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே. அப்போ நம்ம பொறுத்து அதை ஏற்றுக்கொண்டு அதற்கான பரிகாரங்களை நம்ம செய்யும் போது அதெல்லாம் குறையும். தண்டனை கிடைச்சா கிடைச்சது தான், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரிகாரமெல்லாம் நம்மளை தூக்கி விடாது. அதெல்லாம் சும்மா மனம் வருந்தி செய்யக்கூடிய பரிகாரங்கள். பரிகாரம் செய்யறதோட மட்டும் இல்லாமல் இதுக்கு மேல இதை நான் செய்யவே மாட்டேன் அப்படிங்கிறது உறுதிமொழி எடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நம்முடைய பாவ புண்ணியங்கள் அதெல்லாம் குறையும். ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சோம்னா நமக்கு குறைஞ்சிரும். சனி மூன்றில் நீச்சம் பெறுகிறார். என்ன நடக்கும்? தோல்வியும் துன்பமும் காரியத்தடையும் கண்டிப்பா வாழ்க்கையில உண்டாகும். இதெல்லாம் உண்டாகுது அப்படின்னா ஏதோ விட்ட குறை தொட்ட குறை இருக்கு, எங்கேயோ நம்ம பாவம் செஞ்சிருக்கோம். பாவம் செய்யாத மனிதர்களே இருக்க முடியாது. நமக்கு இது நடக்குது, சரி இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம், நீங்க அதை தான் யோசிக்கணுமே தவிர யாரால நடந்தது, அவர்களை என்ன செய்யலாம், இதுக்கு எப்படி நம்ம பதிலடி கொடுக்கலாம் அப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அது அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் வரும்போது தைரியமா அதை எதிர்கொண்டு அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியில இறங்குங்க. தானா விலகி ஓடிவிடும். எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, ரொம்ப நல்லவனா இருப்பான் போல, அதுவாகவே விலகிடும். கொஞ்சம் கூட சளைக்க மாட்டேங்கிறான், எதுக்க மாட்டேங்கிறான், ஆனா சளைக்க மாட்டேங்கிறான். சோர்ந்தாலும் திரும்ப எழுந்து போறான். நமக்கே டயர்டா இருக்கு, நம்ம போயிடுவோம் அப்படின்னு. இந்த கிரகங்கள்லாம் போயிடும். அப்புறம் உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். காலபுருஷனின் விரயம் உங்களுக்கு இரண்டாம் வீடு, இரண்டுல குரு, பனிரெண்டுல நீச்சம் அடைகிறார். அப்ப எவ்வளவு பணவரவு வந்தாலும் நிலைக்காது தம்பி, நிலைக்காது தங்கச்சி, அக்காமார்களே, நிலைக்காது. ஏன் நிலைக்காது அப்படின்னா, நமக்கு இருக்கிற பிளானே அதிகமாச்சே. எத்தனை கோடிகள் வந்தாலும் நம்முடைய பிளானை சரி பண்ணவே முடியாது. நமக்கு இது பத்தாது. நம்முடைய கனவுகளே வேற. நம்ம சொர்க்கம் மாதிரி வாழணும்னு நினைக்கிறோம், வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், சோபங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். எப்படி நமக்கு பத்தும்? அப்ப கடனும் அதிகமாயிட்டு தான் இருக்கும், வர பணமும் செலவாகிட்டு தான் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? செலவை கட்டுப்படுத்த முடியாது, பணம் நிலைக்காது, ஆனா நல்லா சம்பாதிக்க முடியும்ல, புரியுதுங்களா? அதை நீங்கள் செய்ய வேண்டும். காலபுருஷனின் இரண்டு ஏழு சுக்கிரன் உச்சம். அதனால என்ன தொழில் செஞ்சா நீங்க தப்பிக்கலாம்? அன்றாடம் அழியக்கூடிய பொருட்களை தயாரித்து விற்க முயற்சி செய்யுங்கள். அதுவும் எப்ப செய்யணும்? உடனே திருமணம் நடக்கணும். உடனே ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க. ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ பார்த்து கல்யாணத்தை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில பேர் சபதம் எடுத்திருப்பீங்க, நான் வாழ்க்கையில முன்னேறாம கல்யாணம் பண்ணவே மாட்டேன். அந்த கதைலாம் இங்க நடக்காது தம்பி. நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் உங்களால வாழ்க்கையில முன்னேற முடியும். அதுதான் கும்பராசி, சரியா? கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் பாருங்க, உங்களுடைய துணையின் பவர் இன்னும் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் தான் மேன்மை, சந்தோஷம், உயர்வு, மகிழ்ச்சி, ஆடம்பரமான வாழ்க்கை இதெல்லாம் உங்களால் அடைய முடியும். அப்ப அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? அன்றாடம் அழியக்கூடிய பொருட்களை தயாரித்து வித்தீங்க அப்படின்னா அது எந்த பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, பொருள் தயாரிக்கிறதுல இறங்குங்க, மிகப்பெரிய வெற்றியை உங்களால் சந்திக்க முடியும். இன்னொரு தொழில் இருக்கு, வாக்கு தொழில். கும்பராசிக்கு வாக்கு தொழில் மிக பிரம்மாண்டமா பலிக்கும். குரு கடகத்துல உச்சமடைகிறார் கும்பராசிக்கு. அதனால வாக்கு சார்ந்த தொழில்கள் சிறப்பாக இருக்கும். ஆசிரியர், பேராசிரியர், வக்கீல், நீதித்துறை, மார்க்கெட்டிங், கதை, கவிதை, அரசியல்ல பேச்சாளர், இது எல்லாமே நீங்க இதில் எல்லாத்துலேயும் ஏதாவது ஒன்றை நீங்க சிறப்பாக விருப்பப்பட்டு செய்யும்போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை உங்களால் பெற முடியும். ஆனா எப்படி பெறணும்? நியாயமான நேர்மையான வழியில பெறணும். இதை மனசுல வச்சுக்கோங்க. இப்போ எப்படியோ பெறலாம், எப்படியோ வாழலாம், எப்படியோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நேர்மையான நியாயமான வழிகளில் பெறும்போது அது நிலைக்கும், உங்களுக்கு மேலும் மேலும் புகழை உருவாக்கும். கும்பலக்கணத்துக்கு கும்பராசிக்கு நான்கு ஒன்பதுக்கு அதிபதி சுக்கிரன், ரொம்ப யோகக்காரகர். அதுவும் லக்னாதிபதி சனியோட நட்பு கிரகம். அது ஒருவேளை உங்க ஜாதகத்தை பார்த்து வலுவோட இருந்தது அப்படின்னா நல்ல யோகமான பலன்களை கொடுக்கும். சுக்கிரன் இரண்டில் உச்சம் பெற்றிருந்தாலும் நான்கு அல்லது ஒன்பதில் ஆட்சி பெற்றிருந்தாலும் உயர்கல்வி, உயர்ந்த வருமானம், உயர்ந்த குடும்பம், செல்வம், உத்தியோகம், தொழில் முன்னேற்றம், வீடு, வாகனம் வசதி, ஆடம்பரமான வாழ்க்கை, சொத்து சேர்க்கை, இந்த யோகங்கள் எல்லாமே கிடைக்கும். இருக்கா?
ஜாதகத்தை போய் பாருங்க. அதுபோல சுக்கிரன் கன்னியில நீச்சம் பெறுகிறார் கும்பராசிக்கு. நான் சொன்னது மாதிரி கனவுகள் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு விரக்தி இருந்து கொண்டே இருக்கும், தோல்வி அடையும் போது துவண்டு விடுவீர்கள், பணத்தட்டுப்பாடு இருக்கும், தாமதமான திருமணம் இருக்கும், தாமதமான குழந்தை இருக்கும். ஆனா இதெல்லாம் எப்படி சரியாகும் அப்படின்னா, உங்களுடைய துணை உங்களை தூக்கி விடணும். நீங்க விழும்போதெல்லாம் தூக்கி விடக்கூடிய துணை. அது எப்படி தெரியுமா நடக்கும்? ஒன்று உங்களை பாராட்டுவாங்க, இல்லைன்னா உங்களை அவமானப்படுத்துவாங்க. அப்போ வரும்பாரு ராஜாவுக்கு ஒரு சுருன்னு மண்டையில ஏறும், என்ன அவமானப்படுத்திட்டியா, நான் ஊர் உலகத்துக்கு வாழ்றனோ இல்லையோ உனக்காக நான் வாழ்ந்து காட்டுறேன். புரியுதுங்களா? இப்படி தான் உங்களுக்கான வாழ்க்கை. நீங்கள் விழுந்தாலும் எழக்கூடிய ஒரு மருந்து இதுதான், ஒரு எனர்ஜி. அங்கே நடக்கும் பாருங்க மேஜிக். அடுத்து டக்கு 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 டக்குன்னு உங்களுடைய வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கோபம் மட்டும் வந்துருச்சுன்னா, யாராவது உசுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி வேகமே வேற, பயங்கரமாக இருக்கும். கும்பராசி நண்பர்களே, எப்பொழுதுமே ஆன்மீகத்தில் பலமாக இருங்க, பலமான நம்பிக்கையோட இருங்க. இருப்பீங்க, உணராத வரைக்கும் வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்காது இந்த ஆன்மீகத்து மேலே. ஆனால் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் கையை கூட நம்ப மாட்டீங்க, நம்பிக்கையை மட்டும்தான் நம்புவீங்க. அதனால் ஆன்மீகத்தில் நல்லா ஈடுபடுங்க, மந்திரங்கள் கற்றுக்குங்க, பூஜைகளை செய்யுங்க. நம்ம சொல்கிற இந்த பூஜை பொருட்கள்லாம் வீட்டில் எப்பொழுதுமே வச்சுக்கங்க, வாசனோட இருக்கட்டும், வீட்டில் சந்தோஷமாக இருங்க, யாரையும் திட்டாதீங்க. கெட்ட சக்திகள்லாம் இருந்தால் அடிக்கடி பிரச்சனை நடக்கும், அதெல்லாம் பார்த்துக்குங்க. பக்தி எப்பொழுதுமே தீபம் ஏற்றுங்க, பரிகாரங்களை செய்து கொண்டே இருங்கள். தினமும் தீபம் ஏற்றுங்க. வாரத்தில் ஒரு நாளாவது விரதம் இருங்க. வியாழக்கிழமை விரதம், இல்லைன்னா திங்கட்கிழமை சிவனுக்கு, வெள்ளிக்கிழமை அம்மன் குபேரனுக்கு, புதன் புதன் பகவானுக்கு, இப்படி ஏதாவது ஒரு நாள் விரதம் இருந்து கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு யோகமானவர் சுக்கிரன். அப்ப ஆடம்பரங்களுக்கு, இன்பங்களுக்கு, அமோகமான வாழ்விற்கு, குடும்ப சந்தோஷத்துக்கு காரணகர்த்தாவே அவர் தான். இதுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா போயிட்டு வாங்க, கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மந்திரங்களை மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரம், ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரம். அதுபோல சனி பகவானை அதிபதியாக கொண்ட நீங்கள் செல்வமும் நல்ல அருளும் இருக்கிற பிரச்சனைகளுக்கான தீர்வும், கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையும் வேணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் அனுமனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். வியாழந்தோறும் விரதம் இருந்து கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நவக்கிரக கோவிலுக்கு. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, அனுமனுக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ உபேந்திராய அச்சுதாய நமோ நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தீங்க அப்படின்னா எத்தனை தோல்விகள், துரோகங்கள், துன்பங்கள், துயரங்கள் நடந்தாலும் துவண்டே விழுந்தாலும் எழுந்து நிற்கக்கூடிய வலிமையை இந்த மந்திரம் உங்களுக்கு கொடுக்கும். மந்திரங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை பலாயிரம் வருடங்களுக்கு முன்பே நம்முடைய ஞானிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் இன்னைக்கு அறிவியல் கண்டுபிடிச்சி அதுக்கு விருதெல்லாம் வழங்கிட்டு இருக்கு. ஓம் அப்படிங்கிற மந்திரம். இந்த பிரபஞ்சத்துல ஒழிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அதனால இந்த மந்திரத்துக்கெல்லாம் அவ்வளவு பலன் இருக்கு. நம்பிக்கை இருந்தால், நம்பிக்கையோடு இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு பாருங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த விஷயத்தை நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு தந்தையும் மகனும் மலைப்பகுதியில குதிரையில போயிட்டு இருந்தாங்க. வழியில ஒரு இடத்துல கல்லு. அப்ப குதிரையில இருந்து தவறி விழுந்துட்டாப்புல பையன். விழுந்த உடனே ஐயோ அப்படின்னு அந்த பையன் அலறிட்டான். அது உடனே மலையில அங்க இருக்கிற மலைகள்ல பிரதிபலிச்சு ஐயோ ஐயோ அப்படின்னு எதிரொலிச்சிருக்கு. அப்ப அந்த மலையெல்லாம் நம்மளை கேலி பண்ணுது அப்படின்னு அந்த பையனுக்கு கோபம் வந்துருச்சு. உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு வேகமா ஆத்திரமா கத்திருக்கான். அந்த சொல்லும் அந்த மலையில பிரதிபலிச்சு உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு இவனுக்கே கேக்குது. மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கத்துறான். மறுபடியும் அந்த மலையில இருந்து மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கு. உடனே ஒரு கல்லை எடுக்கிறான், அந்த மலையை நோக்கி வீசுறான். அந்த பையனுடைய குழந்தை தனத்தையும் அறியாமையையும் அதனால ஏற்பட்ட கோபத்தையும் உணர்ந்துகிட்ட அந்த தந்தை, மகனே நான் நல்லவன் அப்படின்னு கத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்பா சொல்றாரே அப்படின்னு கத்துறான், நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு. அதையும் அந்த மலை அழகாக எதிரொலிக்குது, நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு. மறுபடியும் சொல்றாரு, அப்பா உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு உரக்க சொல்லு அப்படிங்கிறார். மகனும் அப்படியே கத்துறான், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அதே வார்த்தை அங்கிருந்து வருது. அழகா சொல்லுது மலை அந்த வார்த்தையை. அப்பதான் அந்த சிறுவனுக்கு புரியுது, மலையில எதிரொலிக்கிறது மலையின் குரல்கள் அல்ல, நம்முடைய மனதின் குரல், நம்முடைய குரல் அப்படின்னு. அப்பதான் தந்தை சொல்றார், மகனே எண்ணங்களே வாழ்க்கை, நம்முடைய செயல்களே வாழ்க்கை. உன்னுடைய மனம் சிரித்தால் அந்த வாழ்க்கையும் சிரிக்கும், இந்த உலகம் சிரிக்கும். உன் மனம் அழுதால், கோபப்பட்டால், பொறாமைப்பட்டால், வஞ்சகம் நினைத்தால் உனக்கும் அது நடக்கும். இந்த உலகமே கண்ணீர் காடாக காட்சியளிக்கும். நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படிதான் உனக்கும் நடக்கும். இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார் தந்தை. அப்பதான் புரிஞ்சுக்கிட்ட அந்த பையன், நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நம்முடைய பொறுப்பு, அடுத்தவர்கள் காரணம் இல்ல. நம்ம கிட்டே இருந்து என்ன செயல் வெளிப்படுதோ, என்ன வார்த்தைகள் வெளிப்படுதோ அதுதான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், நல்ல விஷயங்கள் பேசினாலும் கெட்ட விஷயங்கள் பேசினாலும் அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் உண்மையை அந்த சிறு வயது பையன் புரிந்து கொண்டான். இதைத்தான் என் அன்பு நண்பர்களே உங்களுக்கும் நம்ம சொல்ல வரோம். எதுவாக நம்ம வாழ்க்கையில வாழ்றோமோ அதுவாகத்தான் நம்ம வாழ்க்கையும் அமையும். அதனால வாழ்க்கையில என்னைக்குமே நேர்மையா, ஆன்மீக பயணத்தோடு, தைரியமா அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா அதை விட ஒரு அமைதியான சொர்க்கமான ஒரு வாழ்வு யாருக்குமே அமையாது. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வங்களையும் மிகப்பெரிய புகழையும் மிகப்பெரிய கோடிகளையும் உங்களால அடைய முடியும். அதனால என்னன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே நமக்கு கிடைக்கும். எண்ணங்களை நம்ம உயர்ந்து வச்சுக்கணும், உயர்வா வச்சுக்கணும். நிறைய சம்பாதிப்போம், வாழ்க்கையில நல்லா இருப்போம். அதுக்கு தான் சொல்றது, யாருமே நெகட்டிவா யோசிக்காதீங்க, பாசிட்டிவா யோசிங்க, பெருசா ஆசைப்படுங்க, எண்ணங்களை உயர்ந்த எண்ணமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறது இதுக்குதான் பெரிய பெரிய ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது இதைத்தான். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு விதமான போராட்டம், கஷ்டங்கள், துரோகங்கள், சவால்கள் இதெல்லாம் உண்டு. இது இல்லாம வாழ்க்கை கடந்து போகவே முடியாது, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. ஆனா எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு நீங்க மேலே வரீங்க, ஜெயிச்சு வென்று வரீங்க, ஏழை குடும்பத்துல பிறந்து கோடீஸ்வரனாக மாறுறீங்க, எல்லா செல்வங்களையும் பெறுகிறீர்கள் அப்படின்னா எத்தனை தோல்விகள் தடைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து இன்னும் அதிகமான பலத்துடன் நீங்கள் மேலே மேலே முன்னேறிக்கொண்டே வாருங்கள். முன்னேறிக்கிட்டே இருக்கணும். என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும். அப்படி முன்னேறிக்கிட்டே வரீங்க அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தனித்துவமானவர். இந்த புகழையும் செல்வங்களையும் சொர்க்கத்தையும் இந்த பூமியிலேயே அனுபவிக்கக்கூடிய தகுதியானவர் நீங்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறது இந்த உலகம் ஒரு நாள் சொல்லும், நீங்களும் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.